தஞ்சாவூர் மாவட்டத்தில் தேர்தல் பரப்புரையில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் உதயநிதி தான் என்ன பேசுகிறோம் என்பது கூட தெரியாமல் உளறி கொட்டியுள்ளார். குறிப்பாக நீட் தேர்வால் உயிரிழந்த மாணவி அனிதா +2 தேர்வில் 1200க்கு 1720 மதிப்பெண் பெற்றதாக கூறி தமிழ், ஆங்கிலம் என மாற்றி மாற்றி அமைச்சர் உதயநிதி உளறி கொட்டிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இங்க பக்கத்துல இருக்க அரியலூர் மாவட்டத்துல அனிதான்ற ஒரு குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, 1200க்கு 1170 20 மார்க். எவ்வளவுமா? 1200க்கு 1720.
இதனை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் அமைச்சர் உதயநிதியை கிண்டலடித்து வருகின்றனர். குறிப்பாக பிரதமர் மோடி 29 பைசா என தரம் தாழ்ந்து விமர்சித்தால் அமைச்சர் உதயநிதியை கஞ்சாநிதி என்று அழைப்போம் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறிய நிலையில் தற்போது தான் தோன்றித்தனமாக உளறி கொட்டும் உதயநிதிக்கு கஞ்சாநிதி என பொருத்தமான பெயரை வைத்துள்ளதாகவும் முதல்வர் ஸ்டாலின் தான் துண்டுச்சீட்டை பார்த்து உளறி கொட்டுகிறார் என்றால் தற்போது அப்பாவுக்கு தப்பாமல் அமைச்சர் உதயநிதியும் உளறி வருவதாகவும் ஸ்டாலினும் உதயநிதியும் மாறி மாறி உளறி வருவதால் குடும்பமே தத்து குடும்பம் என்றும் கலாய்த்து வருகின்றனர். மேலும் நீட் தேர்வை ரத்து செய்வதாக சொல்லி ஆட்சிக்கு வந்த அமைச்சர் உதயநிதி 3 ஆண்டுகள் கழித்து மீண்டும் மாணவி அனிதாவின் புகைப்படத்தை பயன்படுத்தி தேர்தல் பிரச்சாரம் செய்வதை மக்கள் அருவருப்பாக பார்த்து வருவதாகவும் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி பிரச்சாரம் செய்யும் இடமெல்லாம் பெண்கள் வழிமறித்து அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் எப்போது வழங்கப்படும் என சரமாரியாக கேள்வி எழுப்பி வருவதால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தோற்றுவிடுமோ என்ற அச்சத்தில் அமைச்சர் உதயநிதி இவ்வாறு உளறி வருவதாகவும் அரசியல் ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.